Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான தக்காளி பயத்தம்பருப்பு போட்டு ஒரு சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, அதோடு பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இது எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் பார்த்திங்கன்னா பைத்தம்பருப்பு ஒரு கால் கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம வந்து இதை ஒரு நாலஞ்சு விசில் வந்தால் போதும். ஏன்னா சிறு பருப்புன்றதால சீக்கிரமாக வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, தனியா, வந்து காஷ்மீர் மிளகா, அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதையெல்லாம் நம்ம வந்து தனித்தனியாக எடுத்து வறுக்க போகிறோம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தனியா பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் பெரிய ஸ்பூனில். தேங்காய் வந்து சின்ன ஒரு துண்டு தேங்காயை வந்து துருவி வச்சுருக்கேன். மிளகா பார்த்திங்கன்னா காஷ்மீர் மிளகா, அது பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து இது எல்லாமே வந்து நம்ம லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வாசம் வர அளவுக்கு நம்ம வறுத்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபைன் பேஸ்ட்டாக. கடலைப்பருப்பு வந்து நல்லா வாசம் வந்துடுச்சு, நிறமும் மாறிடுச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தனியா, தனியாவையும் இதே மாதிரியே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசமாக இருக்கும் தனியா வாசனை, நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும் இது வறுக்கும்போது. ஸோ அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். அடுத்தது துருவி வச்ச தேங்காயை லேசாக கலர் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போது எடுத்துக்கலாம். இந்த சூட்டோடவே வந்து அப்படியே இது பண்ணிக்கலாம் நம்ம.
ஸோ அடுத்ததாக ஒரே ஒரு காஷ்மீர் மிளகா தான். ஸோ அதையுமே வந்து சிம்மை கேஸ் ஆஃப் பண்ணிகிட்டே நம்ம வந்து அதை சூடு பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். ஸோ வந்து பாருங்கள், நல்லா நான் அரைச்சிட்டேன், நல்லா பவுட்ரு ஆக்கிட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம் சைஸ் அளவுக்கு புளி தான் வாங்க தண்ணியில் ஊற வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இது ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம், தோல் எடுத்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டோன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அது இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட பொடியாக நறுக்கிக்கலாம். ஸோ கலர் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். அடுத்ததாக பெருங்காயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பெருங்காய பவுடர் தான் என்கிட்ட இருந்தது. ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன். ஸோ அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் இப்படி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். தக்காளியை நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும்.
அடுத்ததாக வந்து நம்ம புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் வர அளவுக்கு புளியை வந்து நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். கரைச்சி அது ரெடியாக வச்சுக்கலாம். அடுத்தது வந்து காய்கறி தான் சேர்க்க போகிறேன். கத்திரிக்காய், ஒரே ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, இவ்வளோ தான் நான் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் வேறு எந்த காய் வேணாலும் போடலாம், நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் இருந்தால் கூட போடலாம், இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நான் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டிருக்கேன். போட்டு இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நல்லா வதங்கட்டும் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும். ஸோ லைட்டாக கொஞ்சம் வேகிற அளவுக்கு நம்ம வந்து இது மாதிரி கிளறி விட்டுகிட்டே இருக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புளி தண்ணி தான் நான் சேர்க்க போகிறேன். ஆல்ரெடி வடிகட்டிட்டேன். தண்ணியை வந்து நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் வர அளவுக்கு நல்லா வந்து வடிகட்டி எடுத்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், உங்களுக்கு எப்படி விருப்பமோ. ஸோ வந்து நான் ரொம்ப தண்ணியாக ஊற்றலை, திட்டமாக தான் ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் வேகணும். நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம வந்து வேக வச்ச பயிரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா குழைய வெந்துடுச்சு பயிறு, பயத்தம்பருப்பு. ஸோ வந்து அதை நல்லா இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து இது கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த பவுட்ரை ஆட் பண்ண போகிறோம். ஸோ மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்படியே கொட்டிட்டேன். ஸோ இது என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் கரண்டியில். ஸோ மொபைல் வந்து ஒரு பக்கம் கேமரா எடுத்ததால் ஒரு கையில் என்னால் இது பண்ண முடியல. ஸோ அதனால் அப்படியே கொட்டிட்டேன் நான். அதனால் கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகிடுச்சி. ஸோ வந்து கட்டிகள் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து நல்லா வந்து கொட்டும் போதே கரண்டியில் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தாளிச்சிடலாம். எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு, சீரகம், இதில் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அதில் வந்து கொட்டிக்கலாம்.
ஸோ அவ்வளோதான், சூப்பரான பயத்தம்பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. அதுவும் தக்காளி போட்டு பயத்தம்பருப்பு சாம்பார் ரொம்பவே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக இருக்கும், நல்லா தொட்டுட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சாதத்து கூடவும் நம்ம சேர்த்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸி தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து தனியா கடலை பருப்புலாம் அரைச்சி இதில் போடுறது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நான் வந்து இட்லி தான் இன்றைக்கி செஞ்சேன். ஸோ வந்து இந்த இட்லி வந்து கலர் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா பார்த்திங்கன்னா இது வந்து கருப்பு உளுந்து. ஸோ எங்கள் வயல்லே விளைஞ்சது கருப்பு உளுந்து போட்டிருக்கேன், அதனால தான் இது இது மாதிரி இருக்குது. இது கூட சாம்பார் வச்சு தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக.